பார்க்காரு, நல்ல நேரம். திருமண தடை விலக நீங்கள் பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு இந்த பொண்ணு பேருக்கு அர்ச்சனை வைங்க. ஜாதக ஜெராக்ஸை சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்யுங்க. பன்னிரெண்டு வாரம் செய்யணும். சுத்ததுக்கு இடம் இருந்ததுன்னா பைரவரை பன்னெண்டு சுற்று சுற்றுங்க. சனிக்கிழமைகளில் இருபத்தோரு சுற்று சுற்றி கும்பிடுங்க, நல்லதாகும். உங்களுக்கு நான் செலவில்லாத பிரார்த்தனைகள் தான் சொல்கிறேன். வேலை தடைக்கு நீங்கள் துர்க்கையை போய் தினம் கும்பிடுங்க. இருபத்தி ஏழு நாளைக்கு தினம் போய் கும்பிடுங்க, வேலை கிடைக்கும். பக்தியால் ஞான் உன்னை பல வாழ்வில் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமா ஞான சத்குண நேசா வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே. நாளென செய்யும் வினை தானென செய்யும் கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும்.
சந்தனராஜ் வந்து நீங்கள் சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துங்க. என் தொழில் நல்லா நடக்கணும் பிள்ளையாரப்பா ஆன்னு சொல்லி கும்பிடுங்க. சங்கடகர சதுர்த்தியில் கொழுக்கட்டை செஞ்சுட்டு போங்க. வெல்லமும் பச்சரிசி மாவும் பிசைஞ்சி அம்மாட்டையோ ஒய்ஃபுட்டையோ சொல்லி கொழுக்கட்டை செஞ்சு எல்லாத்துக்கும் தானம் கொடுங்க. தொழில் நல்லா நடக்கும். சங்கடங்களை தீர்ப்பவரே விநாயகர் தான். அருகம்புல் மாலை எப்படியாவது கிடைக்கான்னு பார்த்து சாத்துங்க. ஒரு மூணு சதுர்த்தி கும்பிட்றதுக்குள்ளே உங்களுக்கு நல்லாயிரும். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் கா செல்லப்பாண்டி முருகேஸ்வரி திருமண தடைக்கு நீங்கள் முருகரை இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமை வந்து சுற்றி சுற்றி வந்து கும்பிடணும். இருபத்தோரு சுற்று சுற்றி முருகரை இருபத்தி ஓரு நாளைக்கு கும்பிடணும். இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமை செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு கும்பிடணும். நீங்கள் நாலஞ்சு வாரம் செய்யறதுக்குள்ளே வந்துடும். எப்போதுமே தொழில்.